ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 543வது நாமாவளியாக ஓம் பூர்த்தயே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளிக்கு நிறைந்திருப்பவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. எங்கும் எதிலும் நீக்கமர இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பூர்த்திஹி அப்படின்னா முழுமை, நிறைவு, முழு திருப்தி, மகிழ்ச்சி, முடிவு, இதுக்கெல்லாம் பூர்த்திகின்னு வரும். பூர்த்தம் அப்படின்னா முழுமை, நிறைவு, குளம் கிணறு தோன்றது, கோவில் கட்டுறது, அதாவது புனித சமூக தொண்டு செய்யறதுக்கெல்லாம் பூர்த்தம்னு பேர். அதாவது எல்லா விதமான நிறைவுகளுக்கும் ஆதாரம் எது அப்படின்னா இறை வழிபாடு, இறை அருள், இறை சிந்தனை, இறைவனை இறைவனோடு கலக்கிறது தான் முழுமை. அப்போ ஒவ்வொரு உயிர்களும் அந்த முழுமை அடைவதற்கு தர்ம காரியங்களை செய்யறது, நல்ல ஜபங்கள் இதெல்லாம் செய்யறது, இதெல்லாம் அந்த முழுமை நிறைவான தன்மைக்கு அழைச்சிட்டு போகும் இந்த ஆத்மாவை. அதனால தான் குளம், கிணறு, நந்தவனம் இதெல்லாம் உண்டாக்குறதால ஒரு பயன் கிடைக்கும் இல்லையா? அந்த பயன் யார் அப்படின்னா அவர் தான் முருகப்பெருமான். அந்த பயனாக இருப்பது எது அப்படின்னா இறைவன், குமார பரமேஸ்வரன் தான் அந்த பலனாகவே இருக்கார். அதனால தான் நம்மளுடைய சமயங்களில் சில மரங்கள், 21 விதமான மரங்களை நட்டாலே அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைச்சிடும். இது மாதிரி தான தர்மங்கள் செய்கிறது, அதாவது தர்ம சிந்தனையாக குளம் வெட்டுறது, நந்தவனம் அமைக்கிறது, நல்ல மரங்கள், சிவாலயம் இருக்குது அப்படின்னா அந்த காலத்துலனா இலுப்ப மரங்கள்னா நிறைய நடுவோம். அப்போ அந்த இலுப்ப மரத்துலேருந்து எண்ணெய் எடுத்து அது தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படும். அப்படி சமூக சிந்தனையோடு, சமூக தொண்டோடு, ஏன்னா நடமாடும் கோயில் உயிர்கள், படமாடும் கோயில்ன்றது ஆலயம். அப்போ அந்த படமாடும் கோயில், அந்த இறைவனுடைய அருள் வேண்டும்னா நம்ம என்ன பண்ணணும்னா நடமாடும் கோயில்களுக்கெல்லாம் நன்மை செய்யணும். நடமாடும் கோவில்லையும் அவர் தான் இருக்கார். அதனால தான் தொண்டர்தம் பெருமை சொல்லினும் பெரிதே அப்படின்னார். அதாவது பராசக்திக்கே பாதி சரீரத்தை தான் கொடுத்தார். அடியார்களுக்கெல்லாம் தன்னையே கொடுக்கக்கூடிய பெரும் தலைவன் இறைவன். அப்படி அந்த குமார பரமேஸ்வரன் எப்பேற்பட்டவர் அப்படின்னா எங்கும் எதிலும் நிறைந்து இருப்பவர், முழுமையாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய திருவடியை நினைத்தால் நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருவார்.
மனிதனுடைய அந்த பிறப்பானது முழுமையடையணும் அப்படின்னா இது மாதிரியான தர்ம கைங்கரியங்கள் செய்கிறதாலையும் ஆலய திருப்பணிகள் செய்கிறதாலையும் இந்த தானம் தவம் இது ரெண்டுமே செய்யணும். அது ஒவ்வொரு உயிரும் தனக்காக ஆத்மார்த்தமாக செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இறைவன் அந்த சக்தி எல்லா உயிர்களையும் யாரெல்லாம் தவம் மேற்கொள்கிறாளோ, யாரெல்லாம் தர்ம சிந்தனையோடு இருக்காளோ அத்தனை பேரையும் பூர்த்தியாக, அதாவது முழுமைப்படுத்தக்கூடிய பெரும் ஆற்றல் உடையவன் அப்படின்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பூர்த்தயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.